அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழ் இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பௌர்ணமி வேற நிகழ இருக்கிறது பொதுவாக வந்து விசேஷ நாட்கள் அம்மாவாசை பௌர்ணமி போன்ற முக்கிய தினங்கள்ல நவக்கிரகத்துல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும்

பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க அதே நேரம் பார்த்தோம் அப்படின்னா முயற்சிகள் வந்து சாதகமான பலன்களை தருங்க பணவரத்து அதிகரிக்கலாம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன்களை தருங்க வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும் ஆனால் எதிர்பார்த்த அளவு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம்தான் குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம் புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வளர்ச்சி காண்பீங்க வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது பிள்ளைகள் நீங்கள் கே நீங்கள் வந்து சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கள் பெறும் வழக்குகளில் சாதகமான நிலைகள் காணப்படும் பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் பல பெண்களுக்கு தாராளமாகவே இருக்கும் ஆனா உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்க பாருங்க மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்பதான் தங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம் அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி பிள்ளைகளால திடீர் செலவினங்கள் உண்டாகத்தாங்க செய்யும் இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும் வீண் மனக்க கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் கவனமாக இருங்க பணவரத்து அதிகரிக்கும் வாக்கு வன்மை ஏற்படும் தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க லாபம் கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் கௌரவம் அதிகரிக்கும் நிலுவை தொகையும் வந்து சேரும் பதவி உயர்வும் தங்களுக்கு பெறலாம் தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க பணவரத்து இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் ீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன கசப்புகள் மாறும் குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க புதிய நண்பர்களின் சேர்க்கை அவர்களால பண உதவி கிடைக்கப் பெறவிங்க பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க உற்சாகம் குண்டாக கூடிய ஒரு காலகட்டம் மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற கவலைகளும் தங்களுக்கு நீங்க பெறும் கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம் குடும்பத்துல குதூகலங்களும் உண்டாகலாம் வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுவீங்க பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க குடும்பத்தில் சுபகாரிய நடைபெறும் தங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க எதிர்பார்த்த பணமும் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு திறமைகள் அதிகரிக்கும் தங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும் மனதில் தைரியம் பிறக்குங்க இந்த காலம் செல்வ சேர்க்கை உண்டாகும் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க புத்தி சாதுரியம் அதிகரிக்கிறதுனால வாக்கு வன்மையும் அதிகரிக்கும் இதனால பல விஷயங்களை தங்களுக்கு சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க கிடைக்கப்பெறுவிங்க இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் கொடுத்த வாக்க காப்பாற்றி அதன் மூலமாக மதிப்பும் மரியாதையும் பெறுவீங்க பணவரவு திருப்தி தர வகையில் இருக்குங்க சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி தீர்த்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லதுங்க தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் காண்பீங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம் உத்தியோகஸ்தர்கள் நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க குடும்ப நிம்மதி குறையக்கூடும் வீடு வாகனங்களுக்கான செலவினங்கள் அதிகரிக்கலாம் பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றம் உண்டாகலாம் லாபம் குறையக்கூடும் பொது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அதே நேரம் தேவையற்ற வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம் பயணத்தின் மூலமாக லாபங்கள் உண்டாக பெறுவீங்க நண்பர்களான உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் தொழில் வியாபார வளர்ச்சி பெறுங்க இதுவரைக்கும் இருந்த தொய்வு நிலை நீங்கி லாபம் அதிகரிக்கலாம் இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையான தக்க வைத்துக்கொள்வீங்க முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கப் பெறுவீங்க காரியங்களை செய்து முடிக்கிறதில் திறமைகள் வெளிப்படலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி தேடி வருங்க வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும் கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வும் உண்டாகப் பெறுவீங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும் பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்க பெறுவீங்க பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையும் செய்து முடித்துக்கொள்வீங்க கலைத்துறையினருக்கு வீண்படி உண்டாகலாம் வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்குங்க அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பனிச்சுமைய ஏற்க வேண்டியும் இருக்கும் புதிய பதவிகள் வரும் மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் சக மாணவர்களுடன் நல்லுறவு இருக்குங்க மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவிங்க அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விரும்பிய இடத்திற்கு பணி மாற்றம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் பெறுகிறது அதே நேரம் தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது இருங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறதுங்க பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய பாருங்க தூங்க போகும் முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது தேவையில்லாத கெட்ட கனவுகள் தவிர்க்கப்படும் அதே மாதிரி தொழில விரிவுபடுத்திக் சரியான சமயம் இதுவே அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்தை எதிர்பார்க்கலாம் தாங்கள் மேன்மை அடைந்த புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம் அதிலும் கலைத்துறையில் டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே குவியுங்க அதே நேரம் ஆடை அபரண சேர்க்கை அதிகரிக்கும் புதிய வீடு கட்டக்கூடிய பணியோ அப்படி இல்லைன்னா நிலம் வாங்கக்கூடிய பணியோ நீங்க இந்த நேரத்துல மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட வேண்டியும் வரலாம் அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகளையும் அடைவாங்க மேலிடத்தின் மூலமாக தங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கிறது அவசியங்க விட்டு விலகுவது ரொம்ப ரொம்ப நல்லது சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம் அதிலும் துறையில டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவையும் மாணவ மாணவிகளுக்கு புதியதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படுங்க நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய பாருங்க